இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் கொந்தனக்கறியில் தொக்கு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கொந்தனக்கறி தொக்கு செய்யறதுக்கு ஒரு 300 கிராம் கொந்தனக்கறி எடுத்திருக்கேன். 2 வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 2 தக்காளி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை ஒரு துண்டு, பட்டை 2 துண்டு, சோம்பு 1/4 டீஸ்பூன், லவங்கம் 2, கல்பாசி ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு ஒரு 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் மசாலா பொருட்களை முதல்ல போட்டுக்கலாம். சோம்பு லவங்கெல்லாம் பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கறிவேப்பிலை போட்டுக்கலாம். முதல்ல கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த கருவேப்பிலை பச்சை மிளகாலாம் வதங்கட்டோன்னு. அதுக்கப்புறம் மீதி இருக்க வெங்காயத்தை போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும், அது வரைக்கும் நம்ம வதக்குவோம். உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். 2 தக்காளி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை கட் பண்ணி போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி அரைச்சி அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கணும்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சக்தி மட்டன் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா மசாலாலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் பச்சை வாசனை போகும். இப்போ நம்ம மட்டனை அதில் போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ ஓரளவு வதங்கிடுச்சு. உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் வதங்கும் போதும் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம சுக்காவாக தான் வறுக்க போகிறோம். அதனால் உப்பு கொஞ்சம் திட்டமாக தான் போட்டுக்கணும். தயிர் 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கலாம். இதுக்கு நிறைய ஊற்றக்கூடாது, சீக்கிரம் வெந்துடும். இப்போ குக்கர் மூடி போட்டு 2 விசில் வந்ததும் நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ நம்ம அதுக்குள்ளே ஒரு கடாயில் ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பும் 1/2 டீஸ்பூன் மிளகையும் வறுத்து எடுத்துக்கலாம்.
நல்லா வாசனை வரும்போது அடுப்பை நிறுத்திடலாம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ 2 விசில் கொடுத்துடுச்சு. நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். ப்ரெஷர் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம குக்கரை திறக்கலாம். இப்போ குக்கரை திறக்கிறோம். நல்லா வெந்திருக்கு. இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு நல்லா சுண்ட விடலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பும் மிளகும் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் தொட்டுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். ஆனால் நான் இன்றைக்கி சாதத்துக்கு தான் சாப்பிட போகிறோம், அதனால் இன்னும் கொஞ்சம் திக்காக பண்ணிக்க போகிறேன். இப்போ நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை நிறுத்திடுறேன். ருசியான கொந்தனக்கறி மசாலா தயாராகிடுச்சு. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.